சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே, சிங்காசனத்தில் துதிகளில் மத்தியில் வாசம் செய்கிறவர், நாம் துதிக்கும் போது நம் நடுவிலே வந்து அமர்ந்திருக்கிறவர். நீங்க துதிங்க, அவரை துதிக்க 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 சிங்காசனம் விடுகிறீர்கள். அந்த சிங்காசனத்தில் ராஜா வந்து அமர்ந்திருக்கிறார். இனி வருவார் நான் சொல்லல, அமர்ந்திருக்கிறார். அவரை துதிக்கிற தேவ பிள்ளைகள் மட்டும் மனசார சத்தம் உயர்த்தி ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு இயேசுவே, ஆராதனை உமக்கு, குளோரி, ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆதியும் அந்தமும் அல்பா ஒமேகாவும் பெரியவரே, ஆதியும் அந்தமும் சக்கோதலோ அல்பா ஒமேகாவும் ஆன உள்ளத்தில் ஆழத்திலிருந்து ஆராதனை உமக்கு, முழு சத்தமா ஆராதனை உமக்கு இயேசுவே, இயேசுவே, ஆராதனை உமக்கு, மகிமையே, ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு, ஆராதனை. விலையேற பெற்ற உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தீர். விலையேற பெற்ற உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தீர். ராஜாக்களா ஆசாரியரா உமக்கென தெரிந்து கொண்டீர். ராஜாக்களா ஆசாரியராய் உமக்கென தெரிந்து கொண்டீர். வழிகாட்டும் தெய்வம் துணையாளரே, தேற்றும் தெய்வமே, வழிகாட்டும் தீபம் துணையாளரே, தேற்றும் தெய்வமே, அன்பால் பலத்தால் அனல் மூட்டும் ஐயா அபிஷேகநாதரே, அன்பால் பலத்தால் அனல் மூட்டும் ஐயா அபிஷேகநாதரே. ஆராதனை இயேசுவே, இயேசப்பா உம்மை உயர்த்துகிறோம். ஆராதனை, ஆராதனை என் நண்பர் இயேசுக்கே, என் ஆத்ம நேசருக்கே. அவருடைய கிருபைக்கு உள்ள இருக்கிற அந்த எத்தனையோ அம்புகளை பார்க்கிறேன், எத்தனையோ சிங்கத்தை பார்க்கிறேன், எத்தனையோ விரோதத்தை பார்க்கிறேன், ஆனாலும் நான் நிற்கிறேன் அப்படின்னா ஏசப்பாவின் கிருபை அப்படின்னு சொல்லுகிற தேவ பிள்ளைகள் மட்டும். கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, ஏசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மலைகள் விலகினாலும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. கோபம் கொள்வதில்லை என்று வாக்குரைத்தீர், கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டீர். பாவங்களை மன்னித்தீர், அக்கிரமங்கள் எண்ணுவதில்லை. பாவங்களை மன்னித்தீர், அக்கிரமங்கள் எண்ணுவதில்லை. இயேசு எனக்காய் பலியானதனால், இயேசு எனக்காய் பலியானதனால் கிருபை விலகாதையா, கிருபை விலகாத. சொல்லி பாடுங்க. கிருபை நிர்மூலமாகாதிருப்பது அவருடைய கிருபை, என்னை பாதுகாத்தது அவருடைய கிருபை, என்னை உயர்த்துகிறது அவருடைய கிருபை, என்னை தாங்குகிறது அவருடைய கிருபை. சொல்லுங்க, கிருபை விலகாதையா இயேசுவே, விலகாதையா. எனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காமல் போகும் என்று வாக்குரைத்தீர். எனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காமல் போகும் என்று வாக்குரைத்தீர். எனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் நாவை, எனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் நாவை குற்றப்படும் படி செய்திடுவீர், குற்றப்படும் படி செய்திடுவீர். கிருப விலகாதை இயேசுவே, கிருப விலகாதையா. எனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் அத்தனையும் முறியடித்தீர். எனக்கு முன்பாய் நீர் இருந்தீர் என்பதற்கு நான் ஜீவனோடு நிற்கிறேன் என்பது சாட்சி என்று சொல்லுகிற தேவ பிள்ளைகள் மட்டும் உன்னுடைய பலவீனத்தை பார்க்காத, உன்னுடைய குறைவை பார்க்காத, உன்னை நடத்துகிற ஒருவர் இருக்கிறார். அவரை நம்புனா கையை தட்டி துதி. ஜீவனை தந்திருப்பது நீ வாழும்படியாய், உனக்குள்ள இருக்கிற ஜீவன் அநேகரை வாழ வைக்கும்படியாய். நீ கர்த்தர் எனக்கு ஜீவனாய் இருக்கிறார், கர்த்தர் என் பலனாய் இருக்கிறார், கர்த்தர் என் இரட்சிப்பாய் இருக்கிறார், கர்த்தர் என் மீட்பாய் இருக்கிறார், அவர் எனக்கு எல்லாமாய் இருக்கிறார் என்று சொல்லுகிற தேவ பிள்ளைகள் மட்டும் கையை தட்டி உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இது என்னாலே உண்டாகிற நீதி, உன்னுடைய சுயநீதி இல்லை. உன்னை காப்பாற்றும்படி, உன்னை தப்பு வைக்கும்படி சர்வ வல்ல இயேசு நமக்குள்ளாய் இருக்கிறார். மனுஷனை நம்பி கை தட்டுங்கன்னு நினைக்கிறேன், உங்க பலத்தை நம்பி கை தட்டுங்க நினைக்கிறேன். இயேசுவை நம்பி கை தட்டுகிற தேவ பிள்ளைகள் கையை தட்டி துதி. உனக்கு விரோதமாய் எழுப்பி இருக்கிற ஆயுதங்கள் ஒன்றுமில்லாமல் விழுகிற ஒரு வேளை இது. வான மண்டலங்களில் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகள் அலறுகிற ஒரு வேளை இது. தேவனை துதி. அவர் நாமம் தரிக்கப்பட்ட நீதிமான், நீ தைரியம் கொள், நீ பாவி இல்லை. அவருடைய ரத்தமா மேல, அவருடைய ரத்தமா மேல துதி, துதி, துதி. உன்னுடைய துதி அங்கீகரிக்கப்படுகிறது, உன்னுடைய துதி கேட்கப்படுகிறது. நீ வெட்கப்படாதே, நீ சோர்ந்து போகாத, கையை தட்டி துதி, துதி. நான் தாவீதுக்கு பொய் சொல்ல மாட்டேன். தாவீதுக்கு அருளின நித்திய கிருபையை உனக்கு அருளுவேன், உனக்கு அருளுவேன். தாவீதின் தேவன் என் தேவன், தகப்பன் மறந்தது உண்மைதான், தாய் மறந்தது உண்மைதான். ஏன் ஒரு ராஜ்யத்தை ஜெயித்துக் கொள்ளும்படியாய் தேவன் அவனை பயன்படுத்தி அந்த சவுல் ராஜாக்கு முன்பாய் நிற்கும் போது எல்லாரும் ஓடின போது, நான் நீ வச்சிருக்கிற பட்டயத்தையும் உன் சேனையை நம்பி நான் வரல, எனக்குள்ளாய் ஒருவர் இருக்கிறார், அவர் சேனைகளின் கர்த்தர், ராணுவங்களின் தளபதி, அவர் ராணுவத்தின் தேவன், அவர் எனக்குள்ளாய் இருக்கிறார் என்று கோலியாத்தை ஜெயித்து இவன் என் வாழ்க்கையில எனக்கு நன்மையை தருவான் என்று நினைத்த தாவீதுக்கு ஏமாற்றம் தான் கிடைத்தது. ஆனால் தாவீதை அழைத்தவர், தாவீது உருவாகும் முன்னே அவனை கண்டவர், அவனுடைய கரத்தை பிடித்து சிங்காசனத்தில் உட்கார வைத்து தலைமுறை தலைமுறை தோறும் அவனுடைய பெயரை பிரஸ்தாபப்படுத்தினது உண்மையானால் அந்த இயேசுவின் நாமத்துக்கு சொந்தக்காரங்க நீங்க தான். தைரியமா சொல்றேன், கையை தட்டி துதி. சத்துரு எங்கள பலன் கொள்ளாததுனால நீர் எங்களோடு இருக்கிறீர் என்று நாங்கள் நம்புகிறோம். எத்தனை துறவுகளை எத்தனை பள்ளத்தாக்குகளை கடந்து வந்தாலும் என் தேவன் எனக்கு ஒரு சுதந்திரமாயிருக்கிறார். எத்தனை இழந்து போனாலும், எத்தனை என்னை விட்டு போனாலும் என் கர்த்தர் என் பெலனும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். அவர் என் இரட்சணிய கன்மலை, அவரே என் தேவன், அவரே என்னை விடுவிக்கிறவர். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல நம்பிக்கையாயிருப்பேன். இப்ப வேணா என் வாழ்க்கை எப்படி ஆயிருக்கலாம், மனுஷன் தூசிக்கிற வண்ணமாயிருக்கலாம், மனுஷன் ஏளனம் பண்ணுகிற விதமாயிருக்கலாம், ஆனால் என்னை அழைத்தவர், என்னை உருவாக்கினவர், என்னை நடத்துகிறவர் பொய்யுரையாத தேவன், அவர் ஜீவன் உள்ளவர். எத்தனை தேவ பிள்ளைகள் உன்னுடைய பலவீனம் மாறுகிற ஒரு வேளை இது. நம்பி உன் சத்துருவே சமாதானத்தின் தேவன் உன் காலின் கீழாய் அவனுடைய தலையை நசுக்க பண்ணுவார் என்று சொல்லுகிற தேவ பிள்ளைகள் கையை தட்டி தேவனை துதி. ராஜாவன் மேல பிரியப்படுறார், ராஜாவன் துதி ஆசைப்படுறார். ஏசப்பவன் பக்கத்துல வந்து நின்று பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னை தள்ளாத ஒரு கரம் இருக்கு, நிச்சயமாய் தூக்கி சுமப்பார், நிச்சயமாய் அவர் தூக்கி சுமப்பார், நிச்சயமாய் சுமப்பார். நான் தள்ளுண்டு போவதில்லை. நீயோ நான் விழும்படி என்னை தள்ளினாய், கர்த்தரோ நீதிமானே நீ தள்ளுண்டு போக மாட்ட, உனக்கு ஒரு கேடும் வராது. நீ நம்புகிறது, நீ எதை நம்பி வாழ்றியோ அது அவராலே, அவராலே வரும் வரும் சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசு. இத்தனை பேர் நிக்கிறீங்க. இயேசப்பா பெயரை சொல்லி கூப்பிடும் போது கர்த்தர் அதிரணும். அந்த மாதிரி கர்த்தர் ஒரு கிருபையை உங்களுக்குள்ளாக வைத்திருக்கிறார். நீ ஆராதிக்கிற இயேசு ஜீவன் உள்ள தெய்வம். உன் ஜெபத்தை கேட்கிறவர். நீ வனாந்தரத்தை பார்த்து கை தட்டுற, நீ பாலைவனத்தை பார்த்து கை தட்டுற, உன்னுடைய வனாந்தரத்துல நீ போகிற பாதையில உன் காலின் கீழே தான் அந்த நீரூற்றை வைத்திருக்கிறார். உன் கண் காணத்தக்கதாய் அலறி கையை தட்டி இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற ஒரு இயேசு. வாலிப தம்பி, நீ வேலை இல்லை தொழில் நீ கவலைப்படாத, அது உன் நேரம். உன்னை ஒரு கர்த்தர் பெரிய காரியமாய் நடத்துவதற்கு தான் அங்க அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. நம்புனா கையை தட்டி. எனக்கு எதுவும் பெருசு இல்லை, ஏசப்பா பெருசு. உங்க கவலைகளை வச்சுட்டு இங்க நிக்காதீங்க, பாம்போல எப்படி நிக்காதீங்க. உங்களை உயர்த்துகிற இயேசு ராஜா அவர். அவருக்கு முன்பாய் தைரியமாய் சிரிச்சுக்கிட்டே பாடுறவங்க மட்டும் இயேசுவே இயேசுவே எல்லாம் உங்க காது கேட்கட்டும். இயேசுவே எல்லாம் இயேசுவே, உன் தழும்புகளா நான் சுகமானே, உன் வார்த்தையினால் நான் பலனானே, நான் பலனானே, நான் பலனானே. இயேசு
இயேசுவே, இயேசுவே,
எல்லாம் இயேசு.
இயேசுவே,
எல்லாமா? எல்லாம் தானே, எல்லாம் தானே, எல்லாம் உங்க சரீரத்துல பலன் இருக்கு. கத்தி கதறியா நம்மை வாழ வைக்கிற ஒருவர் அவர் இயேசு. அந்த இயேசு இந்த ஆலயத்தில் இருக்கிறார். நம்புனா மட்டும் உங்க உதடு திறக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பலன், உங்களுடைய ஐஸ்வர்யம், உங்க ஞானம், உங்க துணை எல்லாம் உங்க உதடுகள்ல இருக்கு. சத்தம் போட்டு சொல்லு தம்பி, நீ சத்தம் போட்டு சொல்லு. இயேசுங்கிற பேர் உன் காதுல விழுதா? அந்த வாயை திறந்து கத்து, நீ வாழுவ, நீ நல்லா இருப்ப. இயேசு அப்படிப்பட்டவர். அவர் மகத்தான தெய்வம். அவர் செத்து போனவனுக்கு உயிரை கொடுக்கிறது உண்மை. இயேசுவே இயேசுவே எல்லாம்
இயேசுவே.
உங்க சத்தம்.
ஏறி வரட்டும். இயேசு சொல்லு, இயேசுவேன்னு சொல்லு. எல்லாம் இயேசு உன் தழும்புகளா நான் சுகமானே, உன் வார்த்தையினால் நான் பலனானே, உன் தழும்புகளா நான் சுகமானே, உன் வார்த்தையினால் நான் பலனானே. நம்புறீங்களா? நம்புறீங்களா? நீங்க வந்திருக்க ஒருத்தர் கூட ஏமாற்றத்தோடு போக மாட்டீங்க. இயேசு ஏமாத்துறவர் இல்ல, எனக்காய் மொத்தத்தையும் தந்தவர். ஒரு சொட்டு ரத்தம் கூட தனக்கு வைக்கல, தந்தவர். நீங்க கேட்கிற இந்த சின்ன விஷயத்தை தராம இருப்பாரா? நிச்சயம் தருவார். பாப்பா கேளு கேளு கேளு. இயேசுவே கேளு, சத்தமா
இயேசுவே, எல்லாம் இயேசுவே,
தம்பி கேளு. அழுதுரு அழுதுரு. இயேசுவே
இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே
சத்தமா இயேசு. யாரும் இல்லல சொந்தம் என்று
சொல்லிக்கொள்ள
யாரும் இல்லப்பா, உம்மை விட யார் சொத்து என்று
இல்லை, கொள்ள
உம்மை விட ஏதும். அப்படி எல்லாம் தான் எனக்கு இயேசுனா உங்க சத்தம் பெருசாயிரும், உங்க சத்தம் இங்க கேட்க ஆரம்பிச்சிரும். சொல்லுவீங்களா? உண்மையில உங்களுக்கு விடுதலை இப்பதான். உங்களுக்கு கர்த்தர் நடத்துகிற காரியம் இதுதான். உங்க வாயை திறங்கம்மா. ஓ தம்பி ஐயா வாயை திறங்க ஐயா, சத்தம் போட்டு சொல்லுங்க, இயேசுவே
இயேசுவே, எல்லாம் இயேசுவே,
சுகம் பெறுகிற இயேசுவே, இயேசுவே எல்லாம் இயேசு, இயேசுவே, இயேசுவே எல்லாம்.
இயேசுவே.
களிமண்ல மனுஷனை உண்டாக்கி ஜீவனை தர முடியும் என்று சொன்னால், ஜீவனை தந்திருக்கிறார் என்று நம்புகிற தேவ பிள்ளைகள் மட்டும் நரகத்துக்கு நடுக்க வர மாதிரி கையை தட்டு.
நீ கையை தட்டும் போது வானத்து பலகணிகள் திறந்து உன்னை இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிற இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள தகப்பன் உன்னை ஆசீர்வதிக்கிறார். நம்புகிற பிள்ளைகள் மட்டும்.
எனக்கு ஒத்த ஆசை வரும் பர்வதம்
சொல்லுங்க, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் இயேசு. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். என் காலை தள்ளாட விட்டார். என்னை காக்கிறவர் உறங்க மாட்டார். இதோ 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 இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, துவங்குவதும் இல்லை. Fire of God. அக்கினியை பெற்றுக்கோ, பலத்தை பெற்றுக்கோ. இயேசப்பாவின் வார்த்தையை வாங்குகிற தேவ பிள்ளைகள் மட்டும் கையை தட்டி சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை.